ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டெலிவரி வந்து நெருங்கிட்டு இருக்கா? டெலிவரி நெருங்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் நார்மல் டெலிவரிக்கு உங்களை வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் டாக்டரே வந்து எப்போ வந்து லேபரை இன்டியூஸ் பண்ணுவாங்க, அதாவது உங்களுக்கு பெயினே வரலன்ற பட்சத்தில் எந்த மாதிரி கண்டிஷன்ஸில் டாக்டர் உடனே வந்து உங்களுக்கு வந்து டெலிவரியை வந்து தூண்டுவாங்க, அதாவது வேகமாக வந்து டெலிவரி பண்ணுவாங்க குழந்தைங்கள. இந்த மாதிரி முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க நீங்கள் டெலிவரிக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னாலும் கன்சீவாக இருக்கீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டக்ஷன் ஆஃப் லேபர். தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா டெலிவரியை மருத்துவர் வந்து தூண்டுறது. எப்போ வந்து டெலிவரியை தூண்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு டியூ டேட் வந்து நெருங்கிடுச்சுங்க. டியூ டேட் நெருங்கிட்டுல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இன்றைக்கி செப்டம்பர் 22ன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து 23 வந்து உங்களுக்கு டெலிவரி டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் 23 அன்றைக்கும் உங்களுக்கு பெயினே வரவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டாக்டர் வந்து இண்டக்ஷன் பண்ணி அவங்களே வந்து உங்களுக்கு வலியை உண்டு பண்ணி பேபியை வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இதுக்கு சில முக்கியமான காரணங்கள் வந்து இருக்குங்க. இந்த மாதிரி காரணங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களே வந்து உங்களுடைய லேபரை வந்து தூண்டுவாங்க. அதான் இண்டக்ஷன் ஆஃப் லேபர். முதல் விஷயம் என்னென்னா, அப்படி உங்களுக்கு டெலிவரியை தூண்டுறதுக்கு முன்னாடி டாக்டர் வந்து என்னென்ன செக் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லாஸ்ட் மெனோபாசல் பீரியட், அதாவது உங்களுடைய லாஸ்ட் பீரியட்ஸ் டேட் வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ இன்றைக்கி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாளைக்கு 23 வந்து உங்களுக்கு டெலிவரி டேட் அப்படின்னா அந்த 23 வந்து கரெக்டான டெலிவரி டேட்டா அப்படிங்கிறத மொதல் செக் பண்ணுவாங்கங்க. ஓகே, அடுத்து என்ன பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபியோட க்ரோத். அதாவது இப்போ இல்லை, ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் உங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கும்ல, தயவு செஞ்சு எல்லா கர்ப்பிணிகளும் உங்களுடைய ஸ்கேன் எடுக்கக்கூடிய மாதத்தில் கரெக்டாக ஸ்கேன் எடுத்துருங்க. அந்த ரிப்போர்ட்டையும் பத்திரமா வச்சுருக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் உங்களுடைய க்ரோத், அதாவது பேபியோட க்ரோத் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ஓகே, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு டெலிவரி சமயத்தில் ஸ்கேன் எடுக்கும்போது பனிக்குட நீரினுடைய அளவு எப்படி இருக்குது, குழந்தையினுடைய ரத்த ஓட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டாப்ளர் ஸ்கேன், அதே மாதிரி நார்மலாக நம்மளுக்கு பார்ப்பாங்களா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்லேயே நம்மளுடைய பனிக்குட நீரினுடைய அளவை வந்து செக் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வாயை வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. இது வந்து எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை வச்சு பார்ப்பாங்க. கை வச்சு பார்க்கும்போது அதில் ஏதாவது, அதாவது நம்மளுக்கு டியூ டேட்டு நாளைக்கு தான் உங்களுக்கு டியூ டேட்டு, அப்போ வந்து கை வச்சு பார்ப்பாங்க. அதில் ஏதோ கன்ட்ராக்ஷன், கர்ப்பப்பையில் ஏதாவது விரிவடைஞ்சிருக்கா, அதாவது உங்களுடைய கர்ப்பப்பை வந்து குழந்தைய பெறறதுக்கு ரெடியாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க.
இப்போ உங்களுக்கு டியூ டேட்டும் நெருங்கிருச்சு, கரெக்டாக இருக்குது, பேபியோட வளர்ச்சி இருக்குது, தண்ணி கரெக்டாக இருக்குது, பேபியோட பிளட் ஃப்ளோ, பேபியோட ஹார்ட் பீட்டு, உங்களுக்கு வந்து பிபி, சுகரு, இந்த மாதிரி எல்லா இதுவுமே கண்ட்ரோலபிளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து உங்களுக்கு வலியை தூண்டுவாங்க. எதுக்கு வலியை தூண்டுறாங்க அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ யூஸ்வலாக உங்களுக்கு அந்த டியூ டேட் 23ஆம் தேதி நாளைக்கே சொன்னேன்ல, அப்போ அந்த டேட்லேருந்து ஒரு வாரம் உங்களுக்கு தள்ளி போச்சு, அவங்க வந்து உங்களுக்கே வலி வரட்டும்னு விட்டுட்டாங்க அப்படின்னா குழந்தைக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு டியூ டேட் ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, இப்போ 23ஆம் தேதி அப்படின்னா அடுத்த ஒரு வாரம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ளே என்னென்ன நடக்கலான்னா, பேபிக்கோட அந்த நஞ்சு கொடி இருக்குல்ல, அது வந்து சின்னதாயிடலாம். அதாவது பேபிக்கோட ரத்த ஓட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும். ஒரு கட்டத்தில் ரத்த ஓட்டமே வந்து ஸ்டாப் ஆயிடலாம். அப்போ பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் பீட் வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த நஞ்சு கொடி பார்த்திங்கன்னா அந்த 40 வாரம் அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாகி இறுகிரும். அதனால் பிளட் ஃப்ளோ வந்து கம்மியாயிரும். அதனால தான் டாக்டர் வந்து லேபரை இண்டெக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது அவங்களே வந்து பிரசவ வலியை உண்டு பண்ணி குழந்தைய வந்து வெளியெடுப்பாங்க. சரி, பிரசவ வலியை உண்டு பண்ணுறதுக்கு டாக்டர் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல பாயிண்ட்டு, உங்களுக்கு அந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்களா, பனிக்குட நீர், அதை வந்து உடச்சி விடுவாங்க. சில பேருக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. சில பேருக்கு அந்த பனிக்குட நீரை உடச்சி விடுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜெல், அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஜெல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வலியை தூண்டக்கூடிய ஒரு ஜெல்லு மாதிரி அப்ளை பண்ணுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐவியில் ஒரு இன்ஜெக்ஷன்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு வலியை தூண்டுவாங்க. இப்படி வலியை தூண்டி, அதாவது இயற்கையிலேயே உங்களுக்கு பெயின் வரலை, உங்களுக்கு பேபி வந்து ஃபுல் டேர்ம் பேபியாக இருக்குது, எல்லாமே பக்காவாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு பெயின் வரலை அப்படிங்கிற சமயத்தில் பேபியை வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் டாக்டர் வந்து இந்த மாதிரி வலிகளை வந்து தூண்டுறாங்க. இப்போ நீங்கள் டெலிவரிக்கு ரெடியாக இருக்கீங்க, அட்மிட் ஆயிருக்கீங்க, உங்களுக்கு பெயின் வரலன்ற பட்சத்தில் டாக்டர் இந்த மாதிரி முறைகள்லாம் பண்ணி வலியை தூண்டி குழந்தைய வந்து சேஃபாக வெளியெடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டியூ டேட்டு நெருங்கிருச்சு, அதாவது டியூ டேட் அன்னைக்கும் பெயின் வரல அப்படின்னா டாக்டர் இந்த மாதிரி முறைகளை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா நம்ம தைரியமாக வந்து அதை எதிர்கொள்ளலாங்க. இதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த டியூ டேட்டை தாண்டி ஒரு வாரமும் நீங்கள் தாண்டிட்டீங்க, 23ஆம் தேதி டியூ டேட்டுனா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செப்டம்பர் 23, அக்டோபர் 1ஆம் தேதிக்கு வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா பேபிக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வரலாம். பனிக்குட நீரினுடைய அளவு குறையலாம், ரத்த ஓட்டம் குறையலாம், அப்புறம் பேபியோட மூமெண்ட் வந்து ரொம்ப குறையலாம். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால தான் வந்து ஃபுல் டேர்ம் ஆயிடுச்சு, எல்லாமே நார்மலாக இருந்துச்சுன்னா அவங்க டாக்டர் வந்து நார்மல் டெலிவரிக்கு வந்து தூண்டுறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் எதிர்கொள்ளலாங்க. இதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லைங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு போதுமான தகவலாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.